இந்த சுகாதார சேவைகள் தொடர்பாக எந்த விதமான விஞ்ஞான ரீதியான தொழில்நுட்ப ரீதியான அறிவும் இல்லாத நபர்கள் காரணமாக இந்த சுகாதாரத்துறையின் விரிவாக்கம் தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற தடைகள் தொடர்பாக எதிர்காலத்தில் இந்த சுகாதார சேவை சுகாதாரத்துறை எதிர்நோக்கி இருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், சுதந்திரத்துக்கு பின்னான இலங்கை நாட்டின் பல்வேறு துறைகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட சுகாதாரத்துறையின் வளர்ச்சி, சுகாதாரத்துறை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கிய சேவைகள் எவராலும் சவாலுக்கு உட்படுத்த முடியாத அளவுக்கு பாரிய சேவையினை, பாரிய வளர்ச்சியினை இந்த நாட்டில் கண்டிருக்கின்றது. இது மாத்திரமின்றி கடந்த காலங்களில் கோவிடினால் இலங்கை நாடு பாதிப்படைந்த சந்தர்ப்பங்களிலும் கூட, அதே போன்று பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கூட இந்த நாட்டின் சுகாதாரத்துறையை மக்களுக்கு ஒரு பாரியதொரு சேவையினை வழங்குவதற்காக இந்த சுகாதார கட்டமைப்பு, சுகாதார துறையினர் மேற்கொண்ட சேவைகள் பலராலும் பாராட்டு பெற்ற ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் இலங்கையின் சுகாதாரத்துறையானது சர்வதேச ரீதியிலும் நன்னாமத்தை பெற்ற ஒரு துறையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே எதிர்காலத்திலும் இந்த நாட்டு மக்களுக்கு முறையான, தரமான, வினைத்திறனான சேவையை வழங்குவதற்காக வேண்டி இந்த சுகாதாரத்துறையானது பாரிய அளவில் முன்னேற்றங்களுக்கும் விரிவாக்கல்களுக்கும் உட்படுத்தப்பட வேண்டும். எனவே இவ்வாறான விரிவாக்கல்கள் முன்னேற்றங்களுக்கு உட்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சம்பந்தப்பட்ட அனைவரும் கலந்தாலோசித்து ஒரு பரந்த ரீதியில், ஒரு விஞ்ஞான ரீதியிலான இந்த விரிவாக்கல்கள் இடம்பெற வேண்டும். அனைவர்களுடைய பங்களிப்பிலும் இந்த சேவை விரிவாக்கல்கள் இடம்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் கடந்த காலத்தில் கோவிட் கோவிடுக்கு பிற்பாடு இலங்கையில் ஏற்பட்ட பாரிய பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் பெரும் எண்ணிக்கையிலான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்று சென்றிருக்கின்றனர், தற்பொழுதும் சென்று கொண்டிருக்கின்றனர். விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், மருத்துவ அதிகாரிகளாக இருக்கலாம். இவ்வாறு பெருமெண்ணிக்கையிலான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றிருப்பதன் காரணமாக இந்த சுகாதாரத்துறை பாரிய அளவு பிரச்சனையை முகம் கொடுத்தது. எனவேதான் இவ்வாறு சுகாதாரத்துறை விரிவாக்கல்கள் மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் பௌதீக வளங்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு இந்த சுகாதாரத்துறையை விரிவாக்கல் செய்ய முடியாது. நாங்கள் அண்மையில் அவதானிக்கின்றோம், கட்டிடங்களை மாத்திரம் கட்டி புது புது கட்டிடங்களை எழுப்பி புது புது பெயர் பலகைகளை பொருத்தி இந்த சுகாதாரத்துறையின் பௌதீக வளங்களை விரிவாக்கல் செய்து செய்துகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இந்த பௌதீக வளங்கள் விரிவாக்கல்கள் செய்கின்ற சந்தர்ப்பங்களில் பௌதீக வளங்களுடன் சேர்த்து மனித வளங்களும் முறையாக தகுதி வாய்ந்த மனித வளங்களும் முறையான நிலைப்படுத்தலுக்கு உட்படுத்தல் விட வேண்டும். மனித வளங்கள் முறையாக முகாமைத்துவம் செய்யப்படல் வேண்டும். அவ்வாறு செய்யப்பட்டால் தான் இந்த சுகாதார கட்டமைப்பு ஒரு முற்றுமுழுதான முழுமையான விரிவாக்கல்களுக்கும் உட்படுத்தப்படும். இந்த நாடு எதிர்பார்க்கின்ற சேவையையும் இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு முட்டுக்கட்டையாக சுகாதார அமை இந்த இந்த விரிவாக்கல்களுக்கு முட்டுக்கட்டையாக முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் போஸ்ட் இன்டர்ன் அப்பாயின்மெண்ட் எடுக்க வேண்டிய வைத்தியர்கள் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக அவர்களுக்கான இந்த அனுமதி வழங்கப்படாமல் வேண்டுமென்றே இந்த முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் தான்றோன்றித்தனமான செயற்பாடுகள் காரணமாக அவர்கள் முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் இந்த அனுமதியை தள்ளி போட்டு வைத்திருந்தனர். அதே போன்றுதான் இவ்வாறு தீர்மானங்கள் எடுக்கின்ற போது புதிய வைத்தியசாலைகள் இந்த காலப்போக்கில் கடந்த காலத்திலிருந்து வைத்தியர் வைத்தியசாலைகள் புது புது வைத்தியசாலைகள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது, புது புது வைத்திய பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காலத்தில் நாட்டு மக்களுடைய சனத்தொகையும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு ஏற்றாற்போல் இந்த வைத்தியசாலைகளில் புதிய பிரிவுகளில் நிலைப்படுத்தப்பட வேண்டிய ஆளணிகளின் எண்ணிக்கையும் இதற்கேற்றாற்போல் அதிகரிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழுவானது பழைய தரவுகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு இந்த புதிய உருவாக்கப்பட்ட பிரிவுகளுக்கு வைத்திய நியமனங்களை வழங்காது பழைய தரவுகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு ஒரு குறிப்பிட்ட அளவிலான நியமனங்களை மாத்திரம் ஆளணிகளை மாத்திரம் காட்சிப்படுத்தி அனுமதி வழங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதன் காரணமாக அரசாங்கமோ சுகாதார அமைச்சோ எதிர்பார்த்த சேவையை வழங்க முடியாத ஒரு நிலைக்கு இந்த சுகாதார துறை தள்ளப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அண்மையில் அண்மையில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட களுத்துறை பிரதேசத்தில் காணப்படுகின்ற கல்லச பிரதேசத்தில் காணப்படுகின்ற புதிய மகப்பேற்று பிரிவாக எடுத்துக்கொண்டால் அங்கு ஆளணி நிலைப்படுத்தல் அந்த வைத்தியசாலையை முறையாக நடாத்தி செல்வதற்கு சுமார் எழுபத்தி ரெண்டு வைத்தியர்கள் தேவைப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அங்கு இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு அனுமதித்திருக்கின்ற வைத்தியர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாகத்தான் இருக்கின்றது. அதே போன்றுதான் ஜனாதிபதியினால் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட கிளிநொச்சி வைத்தியசாலையில் காணப்படுகின்ற மகப்பேற்று பிரிவாக இருக்கலாம், மாங்குளம் வைத்தியசாலையில் காணப்படுகின்ற புனர்வாழ்வு பிரிவாக இருக்கலாம், அதே போன்று ஆஹ் வடமாகாணத்தில் பாயிண்ட் பெட்ரோ வைத்தியசாலையில் காணப்படுகின்ற அவசர சிகிச்சை பிரிவாக இருக்கலாம். இவை அனைத்திலும் புதிதாக கட்டிடங்கள் திறந்து வைக்கப்பட்டு புதிய பிரிவுகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு இவர்களுக்கான ஆளணியை வழங்காமல், வைத்தியர்களை வழங்காமல், வைத்திய நியமனங்களை வழங்காமல் இருப்பதன் காரணமாக இந்த இந்த நிலையங்களின் தொழிற்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவேதான் எதிர்காலத்திலும் இவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கின்ற போது ஜனாதிபதியும் சுகாதார அமைச்சும் அமைச்சு என்ற ரீதியில் இந்த விரிவாக்கல்களுக்கு தீர்மானங்கள் எடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்துதான் இந்த தீர்மானங்கள் எடுக்க வேண்டும்.
මගේ මූණේ
புதிதாக கட்டிடங்களை மாத்திரம் திறந்து வைத்து கட்டிடங்களை மாத்திரம் திறந்து வைத்து இந்த சுகாதார சேவைகள் விரிவாக்கம் செய்ய முடியாது. எனவே இதற்கான மனித வளங்களும் விரிவாக்கம் செய்யப்படும். அதற்கு ஏற்றாற்போல் தற்காலத்துக்கு அமைய அந்த தரவுகளுக்கு அமைய அந்த தீர்மானங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும்.
அவ்வாறு ஏற்படுத்தாத விடத்து இந்த சுகாதாரத்துறையும் பாரிய நெருக்கல்களுக்கு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும்.
අර මම ප්‍රදීප් නෑ, මම වෙනස් වල.
மக்கள்களும் பாரிய நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும். எனவே இதன் பின்னரான ஏற்ப இதன் பின்னர் ஏற்படுகின்ற மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கும் இந்த முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழுதான் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ඊට ගන්න.
எனவே ஜனாதிபதியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இது தொடர்பாக உடனடியாக கவனம் எடுத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.